திமுகவில் இணையும் ஓபிஎஸ் முடிந்தது பேச்சுவார்த்தை, முடிவுக்கு வந்தது ஓபிஎஸ் பஞ்சாயத்து. சமீபத்தில் திருச்சிக்கு வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்புக்கு பின்பு அடுத்த ஓரிரு நாட்களில் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்திருந்தார். இந்த நிலையில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைக்கு அமித்ஷாவை சந்தித்து பேச டெல்லி சென்றிருந்த எடப்பாடி பழனிசாமியிடம் தேமுதிக, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை கூட்டணியில் சேர்ப்பது குறித்து பேசப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்ப்பதற்கு கூட எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்ததாகவும் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இருவரையும் அதிமுகவில் மீண்டும் சேர்ப்பதற்கு விருப்பமில்லை என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கு கட்சியில் சேர்ப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஓபிஎஸ் இனி அதிமுகவில் இணைவதற்கான சாத்தியம் இல்லை என்று உறுதியானது. இதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் தவெக பக்கம் செல்கிறாரா திமுக பக்கம் செல்கிறாரா என்கிற பரபரப்புக்கு மத்தியில் அவர் திமுக பக்கம் செல்வதற்கு ஏற்கனவே தயாராகிவிட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வைத்தியலிங்கம் மற்றும் வெல்லமண்டி நடராஜன் ஆகியோர் தொடர்ந்து திமுகவில் இணைவது குறித்து திமுக தலைமையிடம் பேசி வருகிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே முதல்வர் மு க ஸ்டாலினை இரண்டு முறை நேரில் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்தது அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்தது விஜய்க்கு ஒரு பலமானதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் போன்ற அரசியல் அனுபவமிக்க ஒரு தலைவர் விஜய் பக்கம் சென்றால் தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் பலமாகிவிடும் என்கிற அச்சம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு உண்டு. அந்த வகையில் எந்த வகையிலும் தவெக பலமாகிவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் செங்கோட்டையன் தவெக பக்கம் சென்றது போன்று ஓபிஎஸ் சென்றுவிடக்கூடாது என தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ திமுக பக்கம் சேர்ப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகிறது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறார் என்றும், ஆனால் தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு எட்டு தொகுதி மற்றும் தனக்கு திமுகவில் முக்கிய பொறுப்பு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இதற்கு முதல்வர் தரப்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்கலாம், அதை தாண்டி பெரிய பொறுப்பெல்லாம் கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் பன்னீர்செல்வம் உட்பட மொத்தத்திற்கு மூன்று தொகுதிகள் கொடுக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறாராம் முதல்வர் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் தொடர்ந்து ஆலோசனையில் இருக்கும் ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் செல்வதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது என தகவல் உறுதிப்படுத்துகிறது. மேலும் தன்னுடைய ஆதரவாளர்களிடம் திமுக பக்கம் செல்வதுதான் சரியாக இருக்கும் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்து வரும் நிலையில் விரைவில் திமுகவில் ஓபிஎஸ் இணைய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.